உலகின் சிறந்த 10 வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருக்கும் நாடுகள் எந்த நாடுகள் அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் வான்வழி பாதுகாப்பு, பல நாடுகளில் போர் ஏற்பட்டா அவங்களுடைய எல்லை, வான் எல்லையை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகளை யாரெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, எந்த நாடுலாம் டாப் 10 லிஸ்ட்ல இருக்காங்கன்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். உலகத்தின் 10 வான்வழி பாதுகாப்பு சாதனங்களை உருவாக்கி பிரமிப்பு ஏற்படுத்தக்கூடிய 10 நாடுகளை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். முதலாவது வான்வழி பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வான்வழி பாதுகாப்பு அப்படின்னு சொல்றது ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்க எல்லைக்குட்பட்ட அந்த வான், அதாவது அவங்க எல்லைக்கு மேல இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு, வான் மார்க்கமாக வான்வழி மூலமாக ட்ரோன்களோ ஏவுகணைகளோ அணுக்கதிர்களோ ஏதோ சம்திங் எந்த ஒரு தாக்குதலையும் போர் விமானங்களை கொண்டோ எந்த ஒரு தாக்குதலையும் நிகழ்த்தக்கூடாம அதை அவங்க எல்லைக்குள்ள வரவிடாமல தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த வான்வழி பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் சிறப்பா உருவாக்கியிருக்காங்க, அந்த டாப் 10 லிஸ்ட்ல யார் வந்து 10ல இருந்து 1க்குள்ள இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யறது இந்த வான்வழி பாதுகாப்பு அமைப்பு மட்டும்தான். ஸோ இது நவீன காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா இதோட சேவை வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமானதும் பார்க்கப்படுது. இது இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அந்த நாட்டை பாதுகாப்பான நாடுன்னு சொல்லவே முடியாது. இந்த ஒரு சிஸ்டம் அந்த நாட்டுல இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா அந்த பாதுகாப்பு கேள்விக்குறி அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இந்த வான் பாதுகாப்பு அமைப்புல 10வது இடத்துல கூடிய நாடு இஸ்ரேல். இவங்களுடைய அயன் டோம் சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் தூரம் வரை பாத்தீங்கன்னா இதோட தாக்குதல் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. எதிரிகளுடைய துல்லியமான தாக்குதல்களை இந்த அயன் டோம் வந்து தகர்த்தெறியும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இதனாலதான் இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அரணையே உருவாக்கி வச்சிருக்கு. இஸ்ரேல் ரொம்ப சின்ன நாடா இருந்தாலும் அவங்கள சுத்திலும் பல பெரிய நாடுகள் இருந்தாலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாததுக்கு ஒரே காரணம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த அயன் டோம் தான். ஸோ உண்மையா ஒரு பெரிய மிகப்பெரிய கவச பாதுகாப்பு அமைப்பா, வான்வழி அமைப்பா இது பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலை தொடர்ந்து 9வது இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா பராக் 8 அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் இந்தியா இரண்டு நாடுகளும் சேர்ந்து தயாரித்த இந்த பராக் தான். இந்த பராக் 8 70ல இருந்து 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பறந்து சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய, எதிரிகளின் ட்ரோன்கள், ஏவுகணைகள், விமானங்கள் எல்லாத்தையுமே தாக்கக்கூடிய வல்லமை படைத்தா இருக்குது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 360 டிகிரி 360 டிகிரி வந்து இது செயல்பாடு, இதோட செயல்பாடு அந்த அளவுக்கு துல்லியமானதா இருக்கும்னு பார்க்கப்படுது. இதனாலதான் இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய, அதாவது இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய இந்த பராக் 8 வந்து பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்காங்க. எட்டாவது இடத்துல நாடு வந்து பார்த்தீங்கன்னா யுஎஸ்ஏ, ஜெர்மனி, இத்தாலி இவங்க மூன்று பேரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மேட்ஸ் 360 டிகிரி பாதுகாப்பு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் ரேஞ்சு, 20 கிலோமீட்டர் உயரத்துல போயிட்டு தாக்கும். அதாவது 20 கிலோமீட்டர் ஹைட்டு போகும், 70 கிலோமீட்டர் ரேஞ்ச் தூரம் போகும். அந்த அளவுக்கு 70 கிலோமீட்டர் முன்னாடியே போய் எதிரியை போய் என்ன பண்ணும், அழிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு சாதனம் தான் இந்த மேட்ஸ் யுஎஸ்ஏ, ஜெர்மனி, இத்தாலி உருவாக்கக்கூடிய இந்த சாதனம் எட்டாவது இடத்தை பிடிக்கிறாங்க. ஏழாவது இருக்கக்கூடிய வான்வழி பாதுகாப்பு அமைப்பு சிஸ்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், இத்தாலி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கின அஸ்டர் 30 சாம்ப் பார் டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு சாதனம் தான் 120 கிலோமீட்டர் எதிரிகளை தாக்கக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள் வந்து இந்த சிஸ்டம் வந்து வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடியதால தான் இந்த ஆஸ்டர் 30 சாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய வான்வழி பாதுகாப்பு அமைப்புன்னு பார்க்கும்போது HQ-9 சீனாவோட தயாரிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா 300 S-300 போன்றது. 125 கிலோமீட்டர் வரை பயணிக்கும். 27 கிலோமீட்டர் ஹைட் வந்து போய் எதிரிகளை தாக்கக்கூடியது. இது விமானம், யூஏவிகள், கப்பல்கள், ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தும் திறன் வந்து இந்த அமைப்பு கொண்டதா பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல கூட இந்த சிஸ்டம் வந்து பயன்படுத்துறாங்க. HQ-9 தான் வந்து அவங்க பாதுகாப்பு, வான்வழி பாதுகாப்பு அமைப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இந்தியாவுக்கு எதிரான போர்ல கூட பயன்படுத்ததா சொல்லப்படுது. வான்வழி பாதுகாப்பு அமைப்புல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவின் இந்த MIM-14 Patriot 170 kilometre, 170 kilometre போய் எதிரில போய் ஏவுகணையா இருக்கட்டும், விமானம் இருக்கட்டும் எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. பெரும்பாலான போர்களுக்கு இடையே பயன்படுத்தப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்ட ஒரு அமைப்புனா அது இந்த அமைப்பு தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த MIM-104 வந்து இருக்கு. ஸோ இதனாலதான் இவங்க அஞ்சாவது இடத்துல இருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்காவை தொடர்ந்து மீண்டும் நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய வான்வழி பாதுகாப்பு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாடுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மீண்டும் அமெரிக்கா நான்காவது இடத்துல இருக்காங்க. தாட் அப்படின்னு சொல்லக்கூடிய THAAD 200 கிலோமீட்டருங்க. 200 கிலோமீட்டருக்கு முன்னாடியே போயிட்டு எதிரியோட எல்லா ஆயுதத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. 150 கிலோமீட்டர் ஹைட்டும் போகும். வானத்தை நோக்கி 150 கிலோமீட்டர் ஹைட்டும் போய் இது அடிக்கக்கூடியது. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதனாலதான் இந்த THAAD அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம் நான்காவது இடத்தை பிடிக்குது. வான்வழி பாதுகாப்பு அமைப்புல மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடு ரஷ்யா. S-300VM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாதுகாப்பு சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா இது போய் தூரமா போயிட்டு அடிச்சுட்டு வரும். 30 கிலோமீட்டர் ஹைட்ல எந்த ஒரு சாதனம் வந்தாலும் அந்த அளவுக்கு துல்லியமா அடிச்சு தாக்கக்கூடிய ஒரு சாதனமா பார்க்கப்படும். கப்பல், ஏவுகணை, விமானம், பல வகைப்பட்ட ஏவுகணைகளை இந்த சாதனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த VM அப்படின்னு சொல்லக்கூடிய 300 VM சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தும்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ரஷ்யாவின் இந்த பாதுகாப்பு கவசம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. வான்வழி பாதுகாப்பு அமைப்புல சிஸ்டத்துல வந்து ரெண்டாவது இடத்துல கூடிய நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் பாத்தீங்கன்னா டேவிட் சிலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா 70ல இருந்து 300 கிலோமீட்டர் வரை பாத்தீங்கன்னா எதிரிகளோட இடத்துக்கே போய் அடிச்சுட்டு வருங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே போய் அடிச்சிடும் போல, அந்த அளவுக்கு சிஸ்டம் வந்து தரமா இருக்கு. அயன்டோம் மற்றும் ஆரோ இடையே உள்ள இடைவெளி இது நிரப்புது. அயன்டோமுக்கும் அந்த ஆரோக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டத்தையும் அடிச்சு தும்சம் பண்ற சொல்லாங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேலோடைய வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம் தட்டி தூக்கிடுங்க. பார்க்கும்போது தெரியுது, 70ல இருந்து 300 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர்னா அவங்க எதிரியோட நாட்டுக்கே போய் அடிச்சுட்டு வரும். அந்த அளவுக்கு திறன் வாய்ந்த வான்வழி பாதுகாப்பு அமைப்பை இஸ்ரேல் வச்சிருக்காங்க. அதனாலதான் இஸ்ரேல் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. சிஸ்டம் அப்படின்னு சொல்லும் போது வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம் அதுல முதலாவது இடத்துல நாடு ரஷ்யா தாங்க. S-400 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் தான் உலகின் நம்பர் 1 பாதுகாப்பு சிஸ்டமா பார்க்கப்படுது. இந்தியாவும் இந்த சிஸ்டத்தை தான் பயன்படுத்துறாங்க. இந்தியா இந்த அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன சக்ரா அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறாங்க. அதாவது பிரம்மரோட கையில் இருக்கக்கூடிய சக்கரம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும் சுதர்சன சக்கரா தான் இந்தியாவுக்கு இது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெயரா பார்க்கப்படுது. இந்த S-400 வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போர்ல கூட பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தியதா பார்க்கப்படும். எதிரிகளின், அதாவது பாகிஸ்தான் தாக்குதலை எல்லா தாக்குதலையும் முறியடிச்சது இந்த S-400 தான். நிரூபிக்கப்பட்டிருக்கு உலக நாடுகள் மத்தியில. இந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம் சொன்னா இந்தியாவும் ரஷ்யாவும் வச்சிருக்கக்கூடிய இந்த S-400 system தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலம் உலகின் சிறந்த வான்வழி பாதுகாப்பு சிஸ்டத்தை யாரெல்லாம் வச்சிருக்காங்க, எந்த நாடெல்லாம் தயாரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் நல்ல நல்ல பதிவோடும் நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.